Hara Hara Sankara Mahadeva. Thiruchitrambalam. Ethiraja Ramanuja குருவே சரணம். ஸ்ரீ ஆகாசமூர்த்தி பெருமாள் திருவடிகளே சரணம். கனவு பலன்கள், கனவோட பலன்கள் இப்போது பார்ப்போம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 10 எபிசோடு இதில் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பாருங்கள், விலாவாரியாக உங்களுக்கே புரியும். இப்போ நம்ம பார்க்க போகிறது, நாம் இயந்திரத்தனமான வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கோம். எங்கே ஓடுறோம் எங்கே வரோம் அப்படின்னு நம்மளுக்கே தெரியாது, ஓடிக்கிட்டே இருக்கோம். நான் நம்மளுடைய இருப்பிடம் வந்து அயர்ந்து தூங்கும்போது நம்மை அறியாமல் ஒரு கனவு வரும் பாருங்கள். அதில் பலதரப்பட்ட ஒரு விசேஷம் நல்லதும் கெட்டதும் வரும். ஸோ அப்படி நம்ம கனவுல கோவில்கள், கோவில் சார்ந்த விஷயங்கள் கனவாக வந்ததுன்னா என்ன பயன் அப்படின்னு பார்ப்போம். சரியா? கோவில்கள் நல்லா கவனிங்க. ஆலயத்தை கனவில் கண்டால் இறைவனின் அருளால் விரைவில் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். ஆலயத்திற்குள் போக முடியாமல் கூட்டத்தில் மாட்டிக்கொள்வது போல கனவு வந்தால் எதிர்பார்க்காத பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு அவதிப்படுவீர்கள் என்று பொருள். எனவே உங்களின் வளர்ச்சியை தடுக்க சிலர் முயற்சிக்கிறார்கள் என்பதை உணர்ந்து சிந்தித்து செயல்படுவது மிகவும் மிகவும் நல்லது. ஆலயத்தில் நாம் தனியாக இருந்து கதவு மூடப்பட்டது போல கனவு கண்டால் தொழிலில் தேக்க நிலைகள் ஏற்படும் என்பதை குறிக்கும். ஆலயத்தின் தலைவாசலை நாம் திறந்து உள்ளே போவது போல கனவு வருவது புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைவீர்கள் என்பதை குறிக்கும். இறைவனுக்கு மாலை போடுவது போல கனவு வந்தால் லாபகரமான செயலில் ஈடுபடுவீர்கள், நல்ல வளர்ச்சியை அடைவீர்கள், பல பாக்கியங்களை பெற்று சுகமாக வாழ்வீர்கள் அப்படின்னு அர்த்தம். சரியா? இறைவனை கனவில் கண்டால் பிரச்சனைகள் விலகும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், திருமண தடை விலகி நல்ல வரன் அமையும், உங்களை தோற்கடிக்க யாராலும் முடியாது. இடாக்கினி, அதாவது காளி, இடாக்கினினா காளி அம்மான்னு அர்த்தம். காளி தெய்வத்தை கனவில் கண்டால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வருவதை குறிக்கும். ஒரு கோபுரத்தை கனவில் கண்டால் இனிமேல் நீங்கள் உயர்ந்த கொள்கைகளை கடைபிடிக்கப் போகிறீர்கள், அதன் மூலம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையப் போகிறீர்கள் என்று பொருள் ஆகும். கோவில் கோபுரத்தை கனவில் கண்டால் பாவங்கள் நீங்கி விட்டது என்பதை சுட்டி காட்டும். சரியா? கோவில் பிரசாதத்தை பெற்றுக்கொள்வது போல கனவு கண்டால் சிலரால் கவலைகள் ஏற்படும் என்பதை குறிக்கும்.
தெப்பத்தை கனவில் கண்டால், அதாவது குளம், கோயிலுக்கு பக்கத்தில் குளம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதை தான் தெப்பன்னு சொல்லுவோம். தெப்பத்தை கனவில் கண்டால் எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். தெய்வத்துடன் பேசுவது போல் கனவு கண்டால் சுபம், நன்மை விரைவில் இல்லம் தேடி வரும் என்பதை குறிக்கும். ஆகையால் உங்கள் கனவுல கோவில் மற்றும் கோவில் சார்ந்த இருப்பிடங்கள் தென்பட்டால் ஸோ நல்லது கெட்டது நீங்களே பிரித்து பார்த்துங்க, சரியா? ஆகையால் இறை பக்தியை மென்மேலும் வளர்த்துக்கிடுங்க. உங்களுக்கு இறைவன் மட்டுமே துணை இருப்பான். குடும்பத்தை நேசியுங்க, நண்பர்களை நேசியுங்க, இயற்கையை சுவாசிங்க, சரியா? ஸோ தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உங்களுடைய எல்லா வெற்றிக்கும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். இறைவனை வேண்டிக்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.